Ramanathapuram மாவட்ட நிர்வாகம் மற்றும் கலை இலக்கிய ஆர்வலர்கள் சங்கம் சார்பில் 6வது புத்தகத் திருவிழா கடந்த 2ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 10 நாட்கள் நடக்கவுள்ள இந்த புத்தகத் திருவிழாவில் நாள்தோறும் மாலையில் கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றங்கள், சொற்பொழிவுகள் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் புத்தகத் திருவிழா தொடங்கப்பட்ட 6 நாட்களில் வாசகர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. காரணம், கலை நிகழ்ச்சிக்கான மேடையில் அவ்வப்போது கலை இலக்கிய ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் போன்றோர் தங்கள் சொற்பொழிவை வெகுநேரம் ஆற்றுவதுண்டு. அவ்வாறு சொற்பொழிவாற்றும் போது பல பேச்சாளர்கள் சொல்ல வந்த கருத்துக்களை கடந்து நிகழ்கால அரசியல் குறித்து பேசுவதாக கூறப்படுகிறது. கூடிய கூட்டத்தை பார்த்த வேகத்தில் ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பேசுவதால் வாசகர்கள் கலை மேடையின் பக்கம் தலை வைக்காமல் திரும்பிச் செல்கின்றார்களாம்.
இந்த 6வது புத்தக கண்காட்சியில் மாவட்ட நிர்வாகம் முழுவதும் அரசியல் சார்ந்த பேச்சாளர்களையும் அரசியல் சார்ந்த நிகழ்வுமே நடத்தி கொண்டிருக்கிறது. சாயங்காலம் உட்கார்ந்து கலை இலக்கியம் என்று கேட்பவர்களுக்கெல்லாம் முகம் சுளிக்கிற அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சி. ஒரு புத்தக திருவிழா மாணவர்களின் புத்தக அறிவை வளர்ப்பதற்கு இங்கே புத்தக கண்காட்சி நடத்தினால் இது திராவிட மாடல் ஆட்சியை பற்றியுமே எடுத்துரைக்கிறது.
பிப்ரவரி 6ஆம் தேதியன்று அங்கு சிறப்புரையாற்றிய ஒருவர் புராணங்களை மேற்கோள் காட்டி அரசியல் சார்ந்து பேசியுள்ளார். இதனை கேட்ட கல்வியாளர்களும் சக கலை இலக்கிய ஆர்வலர்களும் நெளிந்தவாறே சில நிமிடத்தில் இடத்தை விட்டு நகர்ந்துள்ளனர். இதனால் கடந்த சில நாட்களாகவே புத்தகத் திருவிழா வெறிச்சோடி காணப்படுகிறது. நல்ல புத்தகங்களை குறித்தும் படைப்பாளிகளை குறித்தும் பேசினாலும் புத்தக திருவிழாவில் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஆனால் மேடையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அரசியல் பேசுவது முறைதானா என கேள்வி எழுப்புகின்றனர் சமூக ஆர்வலர்கள்.